Hi students, welcome back to learning learning journey. Welcome back to learning journey. Okay. பிறருடைய நலத்தில் நாம் அக்கறை செலுத்தும் பொழுது நமக்கு அது நன்மையாகவே முடிகிறது. ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னு சொல்கிறேன். டன்லப் டயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு முன்ன ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. நான் சின்ன பொண்ணாக இருக்கிறப்பெல்லாம் டன்லப் டயர்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. இது எப்படி ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னா, அதுக்குள்ளுக்குள்ளே ஒரு கதை இருக்குது. டன்லப் அப்படிங்கிறவர் ஒரு பாட்டியை பார்த்துட்டு இருந்தார். அந்த பாட்டியை பார்த்தாரு. என்னென்னா, அந்த பாட்டி வந்துட்டு எல்லா ஆஸ்பத்திரியிலையும் படி இருக்கும், ஆனப்ப ஆனப்பாதை இருக்கும், படிக்கட்டோடு இருக்கும், இன்னொன்று ப்ளெயினாக ஆனப்பாதையாட்டையும் இருக்கும். ஒரு பாட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வயசான பாட்டி இந்த வீல் சேரில் உட்காந்துருக்காங்க. மேலேருந்து படிப்படியாக வர்றதுக்கு இல்லாமல் அதுக்கு பக்கத்தில் ஆனப்பாதை இருக்கு இல்லையா, அந்த ஆனப்பாதையில் அவங்களுடைய வீல் சேரு, அவங்க உட்காண்ட்ருக்கிற வீல் சேர் அப்படியே வந்துருச்சு. சைன்னு ஃபாஸ்ட்டாக வந்து அந்த எதிர்க்க இருக்கிற அந்த சுவர் மேலே தடார்னு அடிபட்டு அவங்களுக்கு நெஞ்சில் அடிபட்டிருக்கு. இதை பார்த்துட்டே இருந்த டன்லப்பு, ச்சே இந்த மாதிரி இவங்கெல்லாம் கஷ்டப்படக்கூடாது பாவம் அப்படின்னு நினச்சி, அந்த அவங்க உட்காந்துட்டு இருந்த அந்த சேர் இருக்கு இல்லையா, வீல் சேரு, அந்த சேரில் அந்த வீல்ஸ் இருக்கு இல்லையா, சக்கரங்கள், அது ரிம் மட்டும்தான் இருக்கும். அது மேலே குஷன் மாதிரி ஒன்று வைக்கணும்னு நினச்சாரு. அவர் நினச்சார் நினச்சாரு. அந்த மாதிரி நினச்சதுனால தான் பலனுள்ளது, இது ஒரு பலனுள்ளதாக பல பேருக்கும் பலனுள்ளதாக அமைஞ்சுது. அவர் வெற்றி கண்டார். இன்றைக்கி தான் நான் வந்து பார்த்தேன், இந்த வெங்காய சட்னி காரம் இல்லாமல் பண்ணினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி போட்டிருந்தேன். அதுக்கு பயங்கர வியூஸு, பயங்கர வியூஸ் இன்றைக்கி. ஏன்னா வாயில் புண்ணு வந்தாலோ, இல்லைன்னா வயசானவங்களுக்கு முடியல, சின்ன குழந்தைகளுக்கு டெண்டராக இருக்கும் இல்லையா, ரொம்ப மிருதுவாக இருக்கும், காரமெல்லாம் ஜாஸ்தி பிடிக்காது, ஆனால் சட்னி சாப்பிட்ணுன்னு இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான ஹார்ம்லெஸ் ஆனியன் சட்னி, ஹார்ம்லெஸ் வெங்காயம், காரம் இல்லாத வெங்காய சட்னின்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். அது பாருங்கள், செம்மையாக இருக்குது. நம்ம மற்றவங்களுக்கு பலனுள்ளதாக நினைக்கிறப்ப நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வெற்றி வந்து அடைவது நிச்சயம். ட்ரை பண்ணுங்கள். Thank you. Subscribe பண்ணுங்கள், thank என்னது ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் பெல் டச் பண்ணுங்கள், ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். நிறைய உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்துட்ருக்கேன், உங்களுக்கு வேணும் இல்லையா, பண்ணுங்கள். Thank you.